வணக்கம். மேசம் முதல் மீனம் வரை எல்லாருக்குமே எப்படி இருக்குன்னு ஷார்ட் வீடியோவா ராசி பலன்கள் எல்லாரும் எல்லா ராசியுமே பார்க்க போகிறோம். உங்களுக்கான ராசிக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற இந்த வீடியோ பதிவை பாருங்க. மேச ராசிக்கு இன்று ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் பாராட்டு அப்படின்ற விஷயத்தை அடைந்தே தீர்வீங்க. ஏன்னா மேச ராசிக்கு அற்புதமாக பதினோராம் இடத்துலேயே சனி ராகு அமைப்பு, ஒரு ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானத்தில் கிரகங்கள் இருக்கிறது, ஒரு யோகமான அமைப்பு நல்லா இருக்குங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு குதூகலமான நாளாக, மகிழ்ச்சியான நாளாக போகும். ஒரு பாராட்டு, மகிழ்ச்சி அப்படின்ற விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு பாருங்க, எட்டாம் இடத்துல கிரகங்கள் அமைப்புகள் இருக்கிறதும் ஒரு வகையான மனக்குழப்பம், ஏதாவது செலவுகள், பிரச்சனைகள் அப்படின்றது வரும். மனக்கவலை பிரச்சனைகள் இருக்கும். அது தெளிவாக இருக்கிறதுக்கு ஒரு இறை வழிபாடு அப்படின்றத பண்ணீங்கன்னா இன்று சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். அடுத்து மிதுன ராசிக்காரங்க ஒரு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை தொழில் அமைப்புகளில் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் இருக்கும். எதையுமே கான்ஃபிடென்ட்டாக உறுதியாக பண்ணுவீங்க. நீங்கள் நினைச்சதை சக்ஸஸ் ஆக முடியுங்க, கவலைப்படாதீங்க, நல்லாவே இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்றும் யோகமான நாளாக நீங்கள் தொட்ட தொடங்கக்கூடிய நல்ல நாளாகவே இருக்கு. அடுத்து பாருங்க, கடக ராசிக்கு இன்று ஒரு பார்த்தீங்கன்னா ராசிக்கு அப்படின்றப்ப ஐந்தாம் இடத்துல ஒரு கிரகங்கள் வலுவாக இருக்கக்கூடிய யோகமான அமைப்பில் இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் இருக்கு. அப்போ ஒரு ராசிலேயே ராகு இருக்கிறது, ராசிலேயே குரு பகவான் இருக்கிறதும் ஒரு தன லாபங்கள் இருக்கு. அப்போ வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. அப்போ இன்னைக்கு எடுக்க போகிற வேலையில நீங்க போனது சக்ஸஸாக முடியும். ஒரு தொழில் அப்படின்றதுல லாபம் இருக்கும். வேலை அமைப்புகளையும் சிறப்பாகவே இன்னைக்கு முடியக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து உங்களுக்கு சிம்மராசி நேயர்களுக்கு, சிம்மராசிக்கு பாருங்க, ராசிக்கு அப்படின்றதுல ராசிக்கு பன்னெண்டுலேயே கேது, பதினோராம் இடத்துல உங்களுக்கு குரு பகவான் இருக்கிறது. மனதில் எண்ணிய காரியம் நிறைவேறும். ஆனாலும் கொஞ்சம் அஷ்டம சனி இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக எந்த விஷயமா இருந்தாலும் எடுத்தம் கவுத்தம் செய்யாமல் ஒரு முறைக்கு இரு முறை பார்த்து பண்ணுங்க. கண்டிப்பாக சிம்மராசிக்கு யோகமான அமைப்புல இருக்கும். கொஞ்சம் பொறுமையாகவே நடந்துப்பீங்க இன்னைக்கு. அதுவே உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை உங்களுக்கு முடிச்சு கொடுக்கும். அடுத்து உங்களுக்கு கன்னி ராசி நேயர்களுக்கு, கன்னி ராசிக்கார பாருங்க, ஒரு ராசிக்கு ஒரு நாலாம் இடத்துல செவ்வாய், மூணாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன். முயற்சி, அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் செய்யறோமோ அதில் ஒரு அற்புதமாக பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு அந்த கன்னி ராசிக்கு இருக்கு. அப்போ இன்னைக்கு செய்யக்கூடிய வேலையால சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படின்றது குதூகலம் இருக்கும். பெருமைப்படக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களை இன்னைக்கு செய்வீங்க. பரவாயில்லை, இவ்வளோ பெரிய விஷயமா செஞ்சுட்டாங்களே அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியான யோக அமைப்பும் உங்களுக்கு ஒரு கன்னி ராசிக்கு இருக்கு. அடுத்து துலாம் ராசிக்கு பார்க்கும்போது எல்லாரோடையும் நட்புறவோட பழகக்கூடியவங்க, நீதி நேர்மை நியாயம் தராசு முள்ளு மாதிரி ஸ்ட்ராங்காக நீதி நேர்மை நடந்துப்பீங்க. அதே போல ஃப்ரெண்ட்ஸுகளோடையும் நட்போட்ட விரிவோடையும் நல்லா இருக்கும், மகிழ்ச்சி குதூகலம் நல்லா இருப்பீங்க. விருச்சிக ராசிக்கு அப்படின்றது இன்னைக்கு தொட்டதுலம் கூடிய வெற்றி அடையக்கூடிய நாளாக இருக்குங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கார். ராசியிலேயே சுக்கிரன் புதன் சூரியன் அற்புதமாக நல்லா இருக்கு. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு தொட்ட தொடங்க வெற்றிங்க இன்னைக்கு உங்களுக்கு. அடுத்து தனுசு ராசி அப்படின்றது பார்க்கும்போது தனுசு ராசிக்கு ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறதும் பன்னெண்டாம் இடத்துல மூணு கிரகம் இருக்கிறதும் நல்லா இருக்கும், நல்ல விஷயங்கள் செய்வீங்க. ஆனால் செலவும் இருக்கே. இன்னைக்கு நல்ல விஷயத்தை விட செலவுகள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக சுருக்கிட்டீங்கன்னா மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. தனுசு ராசிக்கு இன்னைக்கு அற்புதமான நல்ல நாளாகவே உங்களுக்கு இருக்கு. அடுத்து மகர ராசிக்கு அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு யோகமான நாள். பதினோராம் இடத்துல கிரகங்கள் வலுவாக மூணு கிரகங்கள் இருக்கு இல்லையா? அப்போ மகிழ்ச்சி, சந்தோஷம், மனசுல நினைச்ச காரியம் நிறைவேறது நல்ல யோகமான நாளாகவே மகர ராசிக்கும் யோகமாக இருக்கு. கும்பராசி கொஞ்சம் ராசியிலேயே ராகு போகிறதும் தனஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் ராசி அதிபதியாக போகிறதும் கவனமாக கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக எதை வந்து செயல்பட்டீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும். இறை வழிபாடு பண்ணிக்கங்க. உங்களுக்கு மனசு பிடிச்ச விஷயங்கள் நடக்கணும்னா இறை வழிபாடு பண்ணீங்கன்னா சீக்கிரமே உங்களுக்கு நடக்கிறதுக்கான யோகம் இருக்கு. கும்பராசிக்கு கொஞ்சம் கவனமாக பொறுமையாக நடக்க வேண்டிய நாளாக உங்களுக்கு இருக்குங்க. மீனராசி, மீனராசிக்கு நினைச்சு செஞ்சீங்கன்னா அது கரெக்டாக திருப்தியாக முடிப்பீங்க. மனசுல நிம்மதி இருக்கும். இன்னைக்கு இந்த வேலையை பண்ணடா, முடிச்சோண்டா, தொழில இவ்வளவு